இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேயா. இப்படி வந்து SRH KKR பார்த்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல SRH தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு SRH வந்து இன்னைக்கு மரண பேட்டிங் வந்து கொடுக்க போறாங்க, ஹெட் அபிஷேக் சர்மாவோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஸ்டார்க் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல பட்டைய கிளப்பிட்டாரு. வந்த மனுஷன் அவரோட ரெண்டாவது பால்ல ஹெட்டோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டுட்டாருங்க. அவரோட விக்கெட் தான் வந்து போச்சு. அபிஷேக் சர்மாவும் ராகுல் திரிபாதியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, போன மேட்ச் மாதிரி எப்படி வந்து கரை சேர்த்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அடுத்த ஓவர் வீச வந்த வைபவாரா வந்து ரொம்ப அழகா அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ராகுல் திரிபாதி வந்து நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பயும் ஸ்டார்கோட பால்ல ராகுல் திரிபாதி வந்து எல்பிடபிள்யூ கிளீன் அவுட்டுங்க. ஆனா அவங்க வந்து அப்பீல் பண்ணாங்க, அம்பையர் வந்து அவுட் கொடுக்கல. ஆனா KKR வந்து ரிவ்யூ எடுக்காம விட்டுட்டாங்க. ரிவ்யூ எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே ராகுல் திரிபாதியோட சோழி வந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இதுதான் எனக்கு சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் திரிபாதி வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்க் வந்து ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து வந்து அசத்தினாருங்க. நிதிஷ் ரெட்டியை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சபாஸ் அகமது வந்து தூக்குனாரு. ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பினாரு. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் இந்த ராகுல் திரிபாதியும் கிளாசினும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கொஞ்சம் இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ணிட்டாங்க. பதினோரு ஓவர்ல நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இவங்க இப்ப நின்னு கடைசி வரைக்கும் விளையாண்டா கூட கண்டிப்பா SRH வந்து இருநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துருவாங்க, வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி வந்து இதை நான் விடுவேனா, நான் எப்படி இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா கிளாசினை வந்து தூக்கிட்டாரு. கிளாசின் தான் அவுட் ஆனாரு, ராகுல் திரிபாதி இருக்காருல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவரும் அடுத்த ஓவர்ல தேவையில்லாத ஒரு மிக்ஸ்அப்னால ராகுல் திரிபாதி ரன் அவுட் ஆயிட்டாருங்க. ஒரு பக்கம் ராகுல் திரிபாதி அவுட் ஆனதாங்க, அதுக்கப்புறம் மழ மழ மழன்னு சொல்லிட்டு விக்கெட் போயிருச்சு. அப்துல் சமாதர், சன்வீர் சிங்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல நூத்தி இருபத்தி ஆறு ரன்னுக்கே ஒன்பது விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி யாரு SRH காண்டி வந்து விளையாட போறாங்க, அவ்வளவுதான், நூத்தி நாற்பது ரன்னுக்கே SRH வந்து ஆல் அவுட் ஆக போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் கமின்ஸ் இருந்துகிட்டு நான் இருக்கிற வரைக்கும் விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன்னு சொல்லி மனுஷன் ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டே கிளப்பினாரு. அவரும் ஒரு கட்டத்துல வந்து ஃபைனல் ஓவர்ல ரசலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால SRH வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையில இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது டீசென்டான டார்கெட் மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால SRH வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பவர் பிளேல வந்து KKR அடிக்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா KKR பக்கமும் வந்து கொஞ்சம் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் சுமாரா தான் வந்திருக்கு. பிலிப் சால்ட் வந்து போயிட்டாரு. இதை வந்து சாதகமா பயன்படுத்தி SRH வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே வந்தாகணும். ஆனா ஒண்ணுங்க, இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஸ்டார்க்கு விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இவரை வந்து இவ்வளவு கோடி கொடுத்து எடுத்தாங்க, இவருக்கு எதுக்கு இம்புட்டு காசு அம்புட்டு காசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே கரிய பூசுற மாதிரி நான் இருக்கேன்பா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஹெட்டை தூக்குனாரு. அடுத்து ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனாலதான் எஸ்ஆர்ஹெச் வந்து கேகேஆர்னால நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல வந்து KKR என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.